மின்சார வாரியத்திலிருந்து ஒரு சூப்பரான நியூஸ் வந்து தற்பொழுது வெளியாக இருக்குங்க. இதில் வந்து களப்பணியாளர் ஊழியர்கள்லாம் வந்து தேவைப்படுறாங்க. அதே மாதிரி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வந்து மின் மோட்டாரை வந்து கணக்கீடு செய்வதற்காக ஆட்கள் வந்து தேவைப்படுறாங்க. இதற்கான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. இதற்கான காலி பணியிடங்கள் தற்பொழுது வந்து வெளியாக இருக்குது. அதே மாதிரி இவங்க சொல்லிக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து தற்பொழுது வந்து எவ்வளோ வேக்கன்சி வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் இருக்குது அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. அது யார் கேட்டிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இதுக்கு வந்து எக்ஸாம் வந்து எப்படி இருக்கும், இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எப்படி இருக்கும், இதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழுமையான தகவல் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. மின்வாரியம் வந்து தற்பொழுது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து மின்வாரியத்தில் எட்டாயிரம் கணப்பிரிவு ஊழியர்கள், நானூறு உதவி பொறியாளர்கள் என எட்டாயிரத்தி நானூறு பேரை நியமிக்க தமிழக அரசு தற்பொழுது அனுமதி கேட்டு வந்து கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இதில் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த நானூறு வேலைகளை தவிர்த்து இன்னும் சில வேலைகளும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து போஸ்ட்பான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணப்படலை. அதனால் வந்து வேக்கன்சி கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தற்பொழுது வந்து ஒப்பந்த பணியாளர்கள் தான் வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெம்பரவரியாக நிறைய பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெர்மனன்ட் ஜாப்புக்காக notification கூடிய விரைவில் வந்து வெளியிடுவோம் அப்படிங்கிறத தற்பொழுது வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான வேக்கன்சி பற்றின இன்ஃபர்மேஷன், பேசிக்கான வேக்கன்சி வந்து ஆல்ரெடி இருந்தது, வெளியாகிருக்கு. இன்னும் வந்து வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தற்பொழுது வந்து கேட்டிருக்காங்க. தமிழக மின் வாரியத்தில் உதவி பொறியாளர், கணக்கீட்டாளர், கள உதவியாளர்கள் உள்ளிட்ட இரநூத்தி எண்பத்தி ஒம்பது பதவிகளில் ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம் பணியிடங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடந்த மாத நிலவரப்படி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் பணிபுரிகின்றனர். அதாவது ஒட்டுமொத்தமாக சொல்கிறாங்க, இவங்க வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பணியாளர்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் மட்டும்தான் வந்து தற்பொழுது வந்து ஒர்க்கில் வந்து இருக்காங்க. மீதி வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிறது தான் வந்து சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. இதனால் வந்து தற்பொழுது காலியாக உள்ள பணியிடங்களை ஃபில் பண்ணுவதற்காக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து ஃபில் பண்ணாமல் இருக்கிறதுனால வந்து இப்போ வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து வந்து புதிதாக ஊழியர்களை நியமிக்க மின்வாரியம் முடிவு செஞ்சுருக்காங்க. மின்வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐய சங்க பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து சுப்பிரமணியன் அவர்கள் வந்து இது குறித்து பேசியதாவது: புதிய மின் இணைப்புகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது தவிர பல்வேறு புதிய மின் திட்டங்களும் செயல்படுத்தப்படுகின்றன. அதற்கு ஏற்ப பணிகளை நிரப்புவது முக்கியமானதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது இருக்கக்கூடிய பணிச்சுமை காரணமாக பணிகள் விரைவில் முடிவதில்லை. இதனால் வந்து இரண்டு மூன்று நபர்களின் வேலையை ஒரு ஆள் வந்து செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த ஆண்டில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருநூறு பேர் ஓய்வு பெற்றிருக்கின்றனர். எனவே இந்த கோரிக்கையை வந்து விரைவில் வந்து அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த பொதுச் செயலாளர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த தொடர் கோரிக்கையை அடுத்து களப்பிரிவில் ஐடி தொழில் பயிற்சி முடித்தவர்களும் நானூறு உதவி பொறியாளர் பதவிகளுக்கு இன்ஜினியரிங் படித்தவர்களும் விண்ணப்பிக்க உத்தரவு சீக்கிரம் விடும்படி கேட்டிருக்காங்க. இதற்காக மின்வாரியம் அரசிடம் அனுமதி கேட்டுள்ளது. புதிய பணியிடங்களால் ஏற்படும் செலவை சமாளிக்க மின்வாரியத்தில் ஏற்கனவே பல பதவிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதிய பணியாளர்களை தேர்வு செய்ய அரசு ஏற்கனவே அனுப்பிய கருத்துக்களை கிடப்பில் போட்டது போல இந்த முடிவை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நியூஸ் வந்து தற்பொழுது வந்து வெளியாயிருக்கு. அதே நேரத்தில் இதற்கான எலிஜிபிலிட்டி பற்றின இன்ஃபர்மேஷனும் நான் வந்து இப்போ வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாகிறதுக்கு முன்னாடியே வந்து டிஎன்இபியில் பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபது காலி பணிகள் இருப்பது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டு அதை வந்து தற்பொழுது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்காங்க. அசஸர் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான வேக்கன்சி எல்லாமே காலியாக இருக்குது. சிவில், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் படித்தவங்களுக்கு, அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே வந்து தற்பொழுது வேக்கன்சி வந்து காலியாக இருக்குது, இன்னும் ஃபில் பண்ணப்படாமல் இருக்குது. இதே நேரத்தில் இதற்கான குவாலிஃபிகேஷன் பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவும் சேஞ்ச் ஆகலை, அதே மாதிரி தான் இருக்குது. இந்த எக்ஸாம் பேட்டர்னும் வந்து இன்னும் சேஞ்ச் ஆகலை, அதே மாதிரி தான் இருக்குது. பட் வந்து தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து நிறைய கவர்மெண்ட் எக்ஸாமில் தமிழ் வந்து கட்டாயம் பட்டு தமிழ் எக்ஸாம் அப்படிங்கிற கட்டாயம் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இவங்க சிலபஸ் என்ன வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான எக்ஸாம் டேட் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மே ரெண்டாம் தேதி சொல்லியிருந்தாங்க. அது போஸ்ட்போன் பண்ணி இன்னும் வரையும் வந்து கண்டக்ட் பண்ணலை. அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் சேம் அதே மாதிரியே மே மாதத்தில் சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், அதுவும் வந்து கண்டக்ட் பண்ணப்படலை. அசஸருக்கு எக்ஸாம் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. இந்த மாதிரி வந்து தற்பொழுது வந்து இது அப்படியே வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வந்து வேக்கன்சி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு வேக்கன்சி கிட்டக்க சொன்னாங்க. இப்போ வந்து எல்லாமே சேர்த்து ஃபீல்டு ஆஃபீஸருக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா கோரிக்கையில் வந்து எட்டாயிரம் வேக்கன்சி கிட்டக்க சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி பார்க்கும் பொழுது ஆல்ரெடி இருக்கிற எலிஜிபிலிட்டி அப்படியே இருக்குது. அஸ் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும், அசஸருக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும், ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி Tamil Nadu eligibility age limit norms படி வந்து ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பொறுத்தவரை இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் சொல்லியிருக்கிற மாதிரி படிச்சிருக்கணும். சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல்னு தனித்தனியாக இருக்குது. அசஸருக்கு டிகிரி வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அல்லது காமர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி ப்ராப்பராக வந்து மீட்டர் ரீடிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பிகாம் டிகிரி முடிச்சவங்க, தமிழ் நாலேஜ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரின்னு பார்க்கும்பொழுது வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே, அசஸருக்கு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுக்கு மேலே, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுக்கு மேலே வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து இதுக்கு அப்ளை பண்ணவங்க ரொம்பவே அப்செட் ஆகிருப்பீங்க. ஏன்னா அந்த பேமெண்ட்டு கட்டியிருப்பீங்க, அது ரிட்டன் வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதே வந்து நிறைய பேர் தெரியாமல் வந்து கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. பட் பொதுவாகவே இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கக்கூடிய இந்த டேபிள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மேபி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து குறையுதா இன்க்ரீஸ் ஆகுதா அப்படிங்கிறது தெரியலை. பட் notification ரிலீஸ் ஆகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி மட்டும் வந்து தெரியுது. பட் டேட் வந்து இன்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. கீழே இருக்கக்கூடிய ரெண்டு டேபிள் இருக்கக்கூடியவங்க ஐநூறுரூவா பே பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு டேபிளில் இருக்கக்கூடியவங்க ஆயிரரூவா பே பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு tangedco வெப்சைட்டில், T N E B வெப்சைட்டில் நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். பல்வேறு ஸ்டெப் இருக்கும். இந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் பூர்த்தி பண்ணி அப்ளை பண்ணணும். இனி வரக்கூடிய காலங்களில் அப்ளிகேஷன் ப்ராசஸ் சேஞ்ச் ஆனாலும் சேஞ்ச் ஆகும். இவ்வளோ தான் வீடியோ. இதை பற்றின கருத்தை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.